கொள்ளும் சிலம்பின கான் புல்லறையன் கோயிலில் வெள்ளை விழுசங்கின் பேரரவம் கேட்டலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அறவில் துயிலமர்ந்த வித்தினே உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் வெள்ளை எழுந்து அறி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குழுந்தேலோர் எம்பாவாய் பொருள் அன்பத்தோழியே நீ உடனே எழுந்திரு பறவைகள் அதிகாலையில் எழுந்து கீச்சிடும் இனிய ஒலி இன்னும் கேட்கவில்லையா கருடனை வாகனமாகக் கொண்ட எம்பிரானின் கோயிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் காதல் விழவில்லையா பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த போதகி என்ற அரக்கிடம் பால் குடிப்பது போல் நடித்து அவளது உயிரைப் பறித்தவனும் சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அரக்கனின் உயிரைக் கொடுத்தவனுமான கண்ணபிரானை யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரி என்று அழைக்கும் குரலுமா உன்னை எட்டவில்லை உடனே எழுந்து இவற்றையெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக விளக்கம் பூதகி என்ற அரக்கியை கம்சன் அனுப்பி வைத்தான் அவளை இம்சை செய்து கண்ணன் கொண்டிருக்கலாம் ஆனால் அப்படி செய்யவில்லை அவனுக்கு பால் தந்து தாய் ஸ்தானத்தை அடைந்து விட்டாலே அந்த தாய்மையை பாராட்டும் விதத்தில் அவளது மடியில் அமர்ந்து பாலைக் குடிப்பது போல் அமைதியாக உயிரைக் குடித்து அவளுக்கு மோட்சமளித்தான் எம்பெருமான் கேரளாவில் அம்பலப்புழையில் இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருவமுண்டூர் என்ற தலம் குறித்து இந்தப் பாடலை ஆண்டாள் பாடியதாகச் சொல்வர்